உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை நான் உட்கொண்டேன். அவைகள் அஹ், எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா இருக்கிறது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கும் ஆஹ், தேவனுடைய ஜனங்களுக்கும் உள்ள வித்தியாசமும் மற்ற புறஜாதிகளுக்குள்ள வித்தியாசமும் என்னவென்று சொன்னால், தேவன் வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஜனமாய் நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்மிடத்திலே தேவனுடைய வார்த்தையை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த தேவனுடைய வார்த்தையின் மகத்துவத்தை நாம் அறியாதபடிக்கு நாம் என்ன செய்கிறோம்? இதை அந்நிய காரியமாக எண்ணுகிறோம். வேதத்தில் சொல்லியிருக்கிறது, தேவனுடைய வார்த்தையை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், ஆனால் அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தையை அவர்கள் சபைக்கு வரும்போதுதான் இந்த வேத புஸ்தகத்தை கொண்டு வருகிறார்கள். இன்னும் சிலர் அஹ், வேத புஸ்தகம் அஹ், ஒரு நல்ல பவர்ஃபுல் அப்படின்னு நினைச்சிட்டு தலைக்கு மாற்ற வச்சு நல்லா தூங்குவாங்க. ஹல்லேலூயா. ஆ, இப்படி செய்ததினாலே அவர்கள் இந்த வேதத்தின் மகத்துவத்தை அறியாமல் போகிறார்கள். இந்த வார்த்தை வார்த்தையின் வல்லமையை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் தேவனை போலவே இந்த உலகத்திலே செயல்பட முடியும். ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய ஜனங்கள் தங்களுடைய அஹ், வாழ்க்கையிலே முக்கியப்படுத்த வேண்டியது என்னவென்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை அவர்கள் முக்கியப்படுத்த வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டுவிட்டு நாம் வாழ ஆரம்பித்தோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை உலக மக்களை வாழ்க்கையை காட்டிலும் கே- மோசமாய் இருக்கும். ஹல்லேலூயா. தேவன் சொல்றார், வ- வசன உப்பானது சாரமற்று போனால் அது அஹ், கீழே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஏதோ ஏதுவாகும். நீங்கள் உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். உப்பு அது அஹ், ச- சுவை கொடுக்கக்கூடியது. அது மற்றவருடைய வாழ்க்கையிலே உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவாங்க. அப்ப தேவனுடைய ஜனங்கள் இந்த உலகத்திலே உப்பாய் இருக்க வேண்டியவர்கள். ஆனால் உப்பு சாரமற்று போகுமானால், உப்புலே அஹ், சுவை அற்று போகுமானால் அது வெளியில கொட்டப்பட்டு மனுஷரால் மிதிக்கப்படும். அப்போ தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வசனம் இருக்கும்போது அது நம்முடைய வாழ்க்கையை மேன்மையாக மாற்றும்.
ஆஹ், அது தே- தே- உலகத்திலே நம்மை பிரகாசிக்க பண்ணும். எல்லா மக்களும் நம்மை ஆஹ், வாங்க என்று சொல்லி அழைப்பார்கள். நமக்கு கனம் கிடைக்கும். ஆனால் அது ஆஹ், சாரமற்று போகும் என்று சொன்னால் வெளியிலே கொட்டப்பட்டு மிதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்று அநேக ஜனங்களை பார்க்கிறேன், அவர்கள் வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. தேவனை அஹ், அஹ், தேவனுடைய வார்த்தையை அ- அழகாக பாடுவார்கள், அழகாக சொ- பிரசங்கம் பண்ணுவார்கள், அழகாக கேட்பார்கள், எல்லாத்துக்கும் அது பயன்படும். ஆனால் அந்த வார்த்தை அஹ், என்னுடைய வாழ்க்கையிலே ஜீவனாய் இருக்கிறதா என்று பார்த்தால் அவர்களுக்கு அது ஜீவனை கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா. தேவனுடைய அஹ், வார்த்தையை கையிலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் சொல்யூஷனுக்காக உலக மனிதர்களை தேடி போகிறார்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்துக்கு அஹ், பதிலாக உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டிய தேவ ஜனங்கள் தங்களுடைய கையிலே தே- வேத புஸ்தகம் இருந்தும் அந்த வார்த்தை தங்களுடைய இருதயத்திலே இல்லாதபடிக்கு, அது தங்களுடைய அஹ், நாவிலே அவர்கள் சொல்லாதபடிக்கு அவர்கள் இருக்கிறபடினால் அவர்களுக்கு அது உபயோகம் இல்லாத வார்த்தையாக காணப்படுகிறது. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்க மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் யாருடைய கையில இருக்கிறது என்று சொன்னால் தேவ ஜனத்தின் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இவர்கள் தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இவர்கள் தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள். இந்த உலகத்துல ரெண்டு விதமான மக்கள் வாழுகிறார்கள். ஒன்று தேவனுடைய வசனம் இல்லாத மக்கள், ஒரு ஒரு பக்கத்திலே தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள். இந்த ரெண்டு ஜனங்களுக்கும் வாழ்க்கை வித்தியாசமாய் இருக்கும். ஹல்லேலூயா. தேவ ஜனத்துடைய வாழ்க்கை முற்றிலும் வித்தியாசமாய் மாறும். அது எந்த அளவுக்கு உங்களை வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறது என்று சொன்னால், தேவனை போலவே நீங்கள் செயல்படுகிறவர்களாக உங்களை மாற்றுகிறது. ஹல்லேலூயா. அப்போ இந்த உலகத்துல மனிதர்கள் தேவனை தேடி அங்கே அங்கேயும் அலைந்து திரிகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில தேவன் நம்மளை வைத்திருக்கிறார். தேவனை வெளிப்படுத்தும்படியாக தேவனை நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
தேவனுடைய வ- வசனத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்களை தேவன் அஹ், தேவர்கள் என்கிறார். ப- படிங்க, அஹ், யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று
தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று
நான் சொன்னேன் என்பதாய்
நான் சொன்னேன் என்பதாய்
உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா?
உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா?
தேவ வசனத்தை பெற்றுக் கொண்டவர்களை
தேவ வசனத்தை பெற்றுக் கொண்டவர்களை
தேவர்கள் என்று சொல்லியிருக்க,
தேவர்கள் என்று சொல்லியிருக்க,
வேத வாக்கியமும் தவறா தவறாததாயிருக்க,
தே- வேத வாக்கியமும் தவறாததாய் இருக்க,
பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று
ஆம் ம். நான் தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே
சொன்னதினாலே தேவதூஷணம் சொன்னாய் என்று
தேவ தூஷணம் சொன்னாய் என்று நீங்க சொல்லலாமா?
நீங்கள் சொல்லலாமா? என் பிதாவின்
ஆ, போதும். பாருங்க, நல்ல அஹ், தெளிவாக நிறுத்தி தேவனுடைய வார்த்தை படிக்கணும். தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஜனங்களை தேவர்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன் என்று உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் யார்? தேவர்கள். இது பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட ஒரு வசனம். யாராவது வாசிக்க முடியுமா? தெரியுமா உங்களுக்கு எங்க இருக்குன்னு?
நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் தேவர்கள்
ஆ எண்பத்தி ரெண்டாம் அதிகாரம், சங்கீதம் எண்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை எடுத்து எல்லாரும் வாசிங்க. எல்லாரும் பாருங்க. ஆ சரி, வாசிங்க.
நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும்
நீங்கள் தேவர்கள் என்றும் நீர் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன்.
நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து
ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல் செத்து
லோக பிரபுக்களில் ஒருவரைப் போல ஒழிந்து போனீர்கள்.
ஒளி- லோக பிரபுக்களில் ஒருவரை போல ஒழிந்து போவீர்கள்.
ஒழிந்து போ.
பாருங்க, தேவன் இன்னைக்கு வந்து தேவனை கு- குறித்து அறிவு உங்களுக்கு உண்டாக வேண்டும். என்ன என்று சொன்னால், மற்ற மதத்துக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது.
ஆமென்.
நம்முடைய தலைவர், நம்முடைய அஹ், அண்ட சராசரத்தை உண்டு பண்ணின தேவன் நம்மை என்ன என்ன என்று சொல்லுகிறார் என்றால், நீங்கள் தேவர்கள் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
இதை எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென். ஹalleluya.
நீங்கள் தேவர்கள். எப்படி நம்ம பிறந்தோமா பாருங்க. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூன்று வசனங்களை வாசிங்க.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ம் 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 ஆ ம் ரத்த ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாவது புருஷனுடைய சித்தத்தினாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
ஹல்லேலூயா. தேவன், நீங்க உங்களை குறித்து வேதம் சொல்லுகிற காரியங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களை குறித்து மனிதர்கள் பார்த்த பார்வை இருக்கட்டும். மனிதர்கள் உங்களை ஒன்றுக்கும் உதவாதவர் என்று சொல்லியிருக்கலாம். நீ தீண்ட தகாதவன் என்று சொல்லியிருக்கலாம். நீ படிக்காதவன் என்று சொல்லியிருக்கலாம். பல காரியங்களை சொல்லியிருப்பார். நீ புத்தி கெட்டவன் என்று சொல்லியிருக்கலாம். முட்டாள் என்று சொல்லியிருக்கலாம். இப்படி அநேக காரியங்களை மனிதர்கள் சொல்லியிருப்பார்கள். அது நம்முடைய வாழ்க்கையில மேட்டர் இல்லை. அது அவர் சொன்ன காரியம் வந்து நம்மை எதுவும் செய்யாது. டாக்டர் அவனை பார்த்து சொல்லியிருப்பார், உனக்கு சுகர் இருக்கு, உனக்கு பிரஷர் இருக்கு, உனக்கு இது கேன்சர் இருக்கு, நீ நீ கொஞ்ச நாள் உயிரோடு கூட இருக்க மாட்ட அப்படி என்று சொல்லி டாக்டர் உங்களை பார்த்து சொல்லுவார். பொருளாதார வல்லுநர்கள் சொல்வார்கள், இவர்கள் செழிப்படைய மாட்டார்கள், இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டார்கள், இவருக்கு போதிய வருமானம் கிடைக்காது என்று அவர்கள் சொல்வார்கள். நீ வந்து கடன் வாங்கி கடனிலே மூழ்கி கொண்டு இருப்பாய். இதெல்லாம் உங்களுடைய நிஜ வாழ்க்கையாக காணப்படும். ஆனால் இவை இவைகளை நீங்கள் சிந்தியாதபடிக்கு இன்று நீங்கள் இவைகளை குறித்து நீங்கள் சிந்தியாதபடிக்கு உங்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கொஞ்ச நேரம் நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அது உங்களுடைய வாழ்க்கையிலே பலன் செய்யும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது ஒன்றும் உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. ஹல்லேலூயா.
ஆமென்.
வேத வசனத்தை நீங்கள் எடுத்து கையில வைத்திருக்கிறதுனாலே, தலைக்கு மாட்டில வைத்திருக்கிறதுனாலே, இதை படித்து மனப்பாடம் பண்ணி மூளையில வைத்திருக்கிறதுனாலே இது ஒன்றும் உங்களுக்கு உதவாது. ஹல்லேலூயா.
ஆமென்.
வசனம் முழுவதும் மனப்பாடமா சொன்னாலும் அது உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அந்த வசனம் உங்களுடைய இருதயமாத்துக்குள்ளே போய் நீ பேசுறது எல்லாமே தேவனுடைய வார்த்தையாய் இருக்குமானால் அது உன் வாழ்க்கையை மாற்றும். ஹல்லேலூயா.
நீங்க எவ்வளவு நேரம் ஒரு நாள் வேத வசனத்தோடு செலவிடுவீர்கள், உங்களுடைய சிந்தனைகளை எந்த வசனம் வந்து ஆட்கொள்கிறது, எந்த வார்த்தை ஆட்கொள்கிறது, இதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை மாற்றமடையும். ஹல்லேலூயா. சோ வசனத்தை உங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெண்டு மணி நேரம் கேட்டுட்டு போறதுனால கோயில்ல வந்து இங்க கடவுளை வந்து தரிசிக்க வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு படமும் இல்லை, ஒரு விக்கிரமும் இல்லை. நீங்க வந்து தேவனை தரிசிக்க மத்த மக்கள் போற இடத்துல கேட்பாங்க, அவங்களுக்கு தெய்வம் இருக்கும், அங்க விக்கிரகம் இருக்கும், அதை அவர்கள் தரிசிப்பார்கள், அவங்க போவாங்க. ஹல்லேலூயா. இங்க அப்படி எந்த இதுவும் கிடையாது. இங்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை எடுத்து காட்டுவார்கள். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை யார் ஒருவர் பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை நாள் முழுவதும் அவர்கள் தியானிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை இது மாற்றும். ஹல்லேலூயா. நீங்கள் வாசியுங்கள், யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. யோசுவா ஒன்று ஆறு ஏழு.
பலங்கொண்டு திடமனதாயிரு.
ம்
இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
ம் ம் ம்
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு.
ம் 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 ம்
நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக.
நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடி செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய். பாருங்க, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இரவும் பகலும் நீ அதை தியானித்துக் கொண்டிரு, அப்போது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், உன் வழியிலெல்லாம் வாய்க்க பண்ணுவாய். பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆ கர்த்தர் ஆ ம் ஆ
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
ம்
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஆ அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஆமென்.
நீங்க இன்னைக்கு பார்க்கிறீங்களா உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற வாய்க்குதா? நீங்க ஆடு மாடு வளர்த்தாலும் தேவன் அதை வாய்க்க பண்ணுவார். நீங்க விவசாயம் பண்ணதா இருந்தா உங்க விவசாயத்தை தேவன் நூறு மடங்கு அது வந்து பலன் கொடுத்ததாய் மாற்றுவார். நீங்க வந்து என்ன செய்தாலும் சரி, உங்க மாடு வந்து பத்து லிட்டர் பால் வந்து முப்பத்தஞ்சு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கிறதா தேவன் ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு வாழ்க்கையில உண்டாக வேண்டும் என்று சொன்னால் தேவன் சொல்லுகிறார், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் வந்து மற்ற மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை அவன் பேச மாட்டான். ஹல்லேலூயா.
Amen.
News பேப்பர்ல படிச்சுட்டு அதை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தெரிய மாட்டான். அவன் வந்து செய்தி பேப்பர், இந்த வாட்ஸ்அப்ல வர செய்தியை எல்லாரிடத்தையும் பரப்ப மாட்டான். உலகம் இப்படிப்பட்ட செய்திகளை படிக்குது, பேசுது. ஆனால் அவர்கள் இவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை மற்றவர்களிடத்திலே பரப்பிக் கொண்டிருப்பார்கள். ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
So அவர்கள் சொல்வார்கள், இனி பயங்கரமான புயல் வருது, அழிவு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதை உடனே போய் எல்லாத்தையும் சொல்லாதீங்க. நீங்க தேவனுடைய வார்த்தையை பேச படிக்க வேண்டும். ஹல்லேலூயா. என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. அது நான் பார்த்து துன்மார்க்கருக்கு ஒரு பலனை நான் காண்பேன். அப்போ உலக மக்களுக்கு நடக்கும், நடக்கலாம், வந்து எல்லாரும் அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க சொல்லணும், எனக்கு நடக்காது. ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் எப்படி ஜீவிப்பார்கள் என்பதற்கு அர்த்தம். ஹல்லேலூயா.
Amen.
வாதை என் கூடாரத்தை அணுகாது. வாதை வந்து வருது வருது எல்லாருக்கும் வீட்டுல வந்துருது, பக்கத்து வீட்லயும் வந்துருது அப்படி சொல்லிட்டு சொல்லும்போது நீங்க சொல்லணும், அது பக்கத்து வீட்டுல வரும், இடது பக்கத்து வீட்டுல வரும், என் வீட்டை வாதை அணுகாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா.
Amen.
நீங்க இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்துல இருக்கும்போது கோசேன் தேசத்துல இருந்தாங்க. எகிப்துல பத்து வாதைகள் வந்தது. அதுல ஒரு வாதையும் அதே தேசத்துல ஒரு பகுதியில் இருக்கிற மக்கள் மத்தியில வரவே இல்லை. ஹல்லேலூயா.
Amen.
தேவன் அப்படிப்பட்ட கிரியையை உங்களுக்காக செய்வார். ஹல்லேலூயா.
Hallelujah.
தேவன் இன்று நம்மை தேவர்களாக மாற்றி வைத்திருக்கிற நோக்கம் என்னவென்று சொன்னால், தேவன் அற்ற ஜனங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது அவர்கள் மெய்யான தேவனை அறிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு ஏற்றுவாறு தேவன் உங்களை பூமி குடிகளுக்குள்ளே பரவி போக பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க எழுத்தின்படி மாம்சத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்கு ஒரு நாட்டை கொடுத்து அந்த தேசத்திலே வைத்து அவர்களை உலகம் முழுவதுக்கும் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்தை குறித்து ஒரு கொஞ்சம் ஒரு கோடி மக்கள் தான் அங்க இருக்கிறாங்க. நம்ம சென்னையில இருக்கிற மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த தேசத்தை எப்படி தேவன் வைத்திருக்கிறார் என்று சொல்லும்போது சுற்றிலும் பல நூறு கோடி மக்கள் எதிரிகளுக்கு மத்தியில அவர்களை வைத்திருக்கிறார். அந்த நாட்டை தேவன் வந்து பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தேசத்தின் மேலும் இல்லாத அயன் டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சம் அவங்க தேசத்து எல்லையை மூடி இருக்கிறது. ஹல்லேலூயா. அவங்க அதை வைத்திருக்கிறார்கள். அங்க வருகிற ஏவுகணைகள் எல்லாவற்றையும் அது தடுத்து வானத்திலே நிறுத்தி அங்க அழித்து போட்டு. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களோடு கூட தேவன் அவர்களை வைத்திருக்கிறார். ஒரே நேரத்தில் வந்து ஏழு எதிரிகளோட கூட அவர் யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒரு எதிரிகளாலும் அவர்களை ஜெயிக்க முடியவில்லை. ஹல்லேலூயா.
Amen.
உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அவர்களை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
அது அவர்களுக்கு அவர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொன்னா, தேவன் இன்று நம்மையும் அதே போலப்பட்ட ஜனங்களாக தான் தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் தேவ ஜனங்கள் தேவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜனங்களாய் இருக்கிறோம். வாசிங்க உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே,
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
ஆ ஆ ஆ
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான்.
ஆ பாருங்க, உனக்கு இஸ்ரவேலே உனக்கு ஒப்பானவன் யார்? நீங்க சொல்லுங்க, பக்கத்துல இருக்க பாருங்க, உனக்கு ஒப்பானவன் இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே உனக்கு ஒப்பானவன் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சென்னையில உனக்கு ஒப்பான ஆள் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வேதத்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து இதை போல்டா டிக்ளேர் பண்ணணும். ஹல்லேலூயா. வசனம் எரேமியாவுக்கு கிடைத்த உடனே அவன் உட்கொண்டான். அது அவனுக்கு என்ன செய்ததா பாருங்க. பதினஞ்சு பதினாறு திருப்பி வாசிங்க.
என்னுடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை
கிடைத்த உடனே ஆ
கொண்டு உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு.
ஆ உம் வசனம் கிடைத்தவுடனே அதை உட்கொண்டு அது எனக்கு இருதயத்துக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்டவுடன் அதை புசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை புசிக்கணும். புரியுதா? புசிக்கணும் அப்படின்னு சொன்ன சொன்னா என்ன அர்த்தம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நீங்க தேவனுடைய வார்த்தையை பேசும்போது, அதனால் தான் வேதம் சொல்லுது யோவான் ஒன்று பன்னெண்டுல, அவருடைய வசனத்தை அவரை ஏற்றுக்கொண்ட அவர் யார்? தேவனுடைய வார்த்தை. பதினாலாம் வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி நம்ம மத்தியிலே வாசம் பண்ணினார். அந்த வார்த்தையை நீங்க வந்து ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம். ஹல்லேலூயா. இந்த உலகத்தை தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியான அதிகாரத்தை தேவன் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் நீங்க வந்து தேவனுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. இப்போ இந்த உலகத்துல இப்ப நீங்க ஒரு முதலமைச்சருடைய பிள்ளையா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் பிள்ளையா இருந்தா என்ன சந்தோஷமா இருப்பீங்க. அமெரிக்காவோட பிரசிடென்ட் பிள்ளையா இருந்தா என்ன சந்தோஷமா இருப்பீங்க. இது எல்லாத்தையும் விட மிக உயர்ந்த ஒரு பதவிதான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் தேவனை ஸ்தோத்திரிங்க. ஹல்லேலூயா. நம்மை தேவன் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியான அதிகாரத்தை கொடுத்து தேவன் நம்மை வைத்திருக்கிறார். இப்போ இவர்கள் மாம்ச சித்தத்தினாலாவது இரத்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினால பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். நீங்க சொல்லுங்க, நான் மாம்ச சித்தத்தின்படியோ புருஷனுடைய சித்தத்தின்படியோ இரத்தத்தினாலேயோ பிறவாமல் தேவனாலே பிறந்தவன். ஹல்லேலூயா. நான் தேவன். ஹல்லேலூயா. ஆ நீங்க வந்து இந்த உலகத்துல தேவனாக தேவன் நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இத நீ நீங்க விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை அவர் செய்வார்.